நலமோடு வாழ சில குறிப்புகள். சமையலுக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் குழம்பிட்டு இருக்கீங்களா? எந்த எண்ணெயில் கொழுப்பு அதிகமாக இருக்குது? ரீஃபைனடு எண்ணெயில் விட செக்கு எண்ணெய் சிறந்ததுன்னு நினைக்கிறீங்களா? எண்ணெய் கலந்த உணவை பார்த்தோன்னே பயப்படுறது எதுக்காக? ஸோ இந்த மாதிரியான கேள்விகளாம் இந்த வீடியோவில் உங்களுக்கு பதில் கிடைக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எண்ணெய்னு சொல்லும்போது ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு வித எண்ணெய் யூஸ் பண்ணுறாங்க. அதை அவங்க புவியியல் வெப்பத்துக்கு ஏற்றாற் போல் அவங்க பயன்படுத்துகிறாங்க. எக்ஸாம்பிள்னு பார்த்தோம்னா ஈஸ்ட் வெஸ்ட் சைடில் கடுகு எண்ணெயும், சவுத் சைடில் அதாவது நம்ம சைடில் கடலை எண்ணெயும் நல்லெண்ணெயும் யூஸ் பண்ணுறோம். கடவுளின் தேசம் என அழைக்கப்படக்கூடிய கேரளாவில் தேங்காய் எண்ணெயும் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம சமைக்கக்கூடிய உணவுடைய சுவையை கூட்டுறதுக்கு எண்ணெய் ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னே சொல்லலாம். அதனாலவே நம்ம எந்த எண்ணெயை பயன்படுத்தினா நம்ம உடலுக்கு ஆரோக்கியமானதுங்கிறத கட்டாயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல இந்த எண்ணெய்களில் உள்ள கொழுப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், பாம் ஆயில் இந்த 3 வகை எண்ணெய் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறோம். இந்த 3 எண்ணெயிலையும் என்னென்ன கொழுப்புகள் இருக்குது, இது உடலுக்கு என்னென்ன விளைவுகளை தருதுங்கிறத பார்ப்போம். இதில் தேங்காய் எண்ணெய், பாம் ஆயில், நெய், வெண்ணெய் இதில் சேச்சுரேட் கொழுப்புகள் அதிகமாகவும், மோனோ அன்சாச்சுரேட் கொழுப்புகள் ஆலிவ் ஆயில், சோயாபீன் எண்ணெய், கடலை எண்ணெயில் அதிகமாகவும், நல்லெண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய், ரைஸ் பிரான் ஆயிலில் பாலி அன்சாச்சுரேட்டட் கொழுப்புகள் அதிகமாக இருக்குது. தேங்காய் எண்ணெயில் சேச்சுரேட் கொழுப்புகள் அதிகமாக இருக்குது. தேங்காய் எண்ணெயில் லாரிக் அமிலம் அதிகமாக இருக்குது. இது HDL எனப்படும் நல்ல கொழுப்பு அளவை அதிகரிக்குது. இது நம்ம உயர் வெப்பநிலையிலும் சமைக்கிறதுக்கு ஏற்றக்கூடியதாக இருக்குது. அதே சமயம் தேங்காய் எண்ணெயை அதிக அளவு நம்ம எடுக்கும்போது அது கெட்ட கொழுப்புகளாக மாறி இதய நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தேங்காய் எண்ணெயில் கலோரிகளும் அதிகமாகவே இருக்குது. நல்லெண்ணெயில் சேச்சுரேட் கொழுப்புடைய அளவு கம்மியாகவும் மோனோ அன்சாச்சுரேட், பாலி அன்சாச்சுரேட்டுடைய அளவு சமமாகவும் இருக்குது. எள் விதைகளை கொண்டு தயாரிக்கக்கூடிய நல்லெண்ணெயில் வைட்டமின்கள், தாதுக்கள், புரதம், நார்ச்சத்துக்கள் நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மோனோசாச்சுரேட் கொழுப்புகளும் அதிகமாக இருக்குது. இது உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை குறைக்கிறதுக்கு உதவுது. பாமாயிலை பொறுத்தவரை சேச்சுரேட்டுடைய அளவு 49%, மோனோ அன்சாச்சுரேட்டுடைய அளவு 37%, பாலி அன்சாச்சுரேட்டட் அளவு குறைவாக 9% இருக்குது. பொதுவாகவே பாமாயில்னால் விலை கம்மியானது, ஆரோக்கியமானது இல்லைங்கிற ஒரு கருத்து இருக்குது. ஆனால் இதில் வைட்டமின் இ எனப்படும் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இந்த எண்ணெய் ஆரோக்கியமானது கிடையாது, உடலுக்கு கெடுதல்ன்ட்டு எந்த ஒரு மருத்துவ சான்றும் இல்லை. ஆனால் இந்த எண்ணெயை நம்ம சுத்திகரிக்கப்படாததுனால இதில் சில சிக்கல்களும் இருக்க தான் செய்யுது. அதனால் பாமாயிலை கம்மியான அளவு பயன்படுத்துகிறதே நல்லது. இது வரைக்கும் நம்ம பயன்படுத்தக்கூடிய முக்கியமான 3 எண்ணெய்களுடைய கொழுப்புகளும் அதனுடைய பயன்பாட்டுகளையும் பார்த்தோம். இப்போது நம்ம செக்கு எண்ணெயும் ரிஃபைனடு ஆயிலையும் யூஸ் பண்ணோம். இதில் எது வந்து சிறந்தது? விசஸ் செக்கு எண்ணெய் விசஸ் ரிஃபைனட் ஆயில்.
செக்கு எண்ணெய் என்பது பழமையான முறையில் தயாரிக்கப்படக்கூடிய எண்ணெய்னு சொல்லலாம். பல நூற்றாண்டுகளாக பின்பற்றக்கூடிய முறைப்படி மாடுகளை கொண்டு இழுக்கப்படும் ஒரு செக்கில் எண்ணெயோடைய விதைகளை போட்டு அதை அரைக்கப்பட்டு எண்ணெயை எடுப்போம். சில நாடுகளில் குதிரைகளையும் ஒட்டங்களையும் கூட செக்கிழுக்க பயன்படுத்திருக்காங்க. செக்கில் அரைக்கப்பட்டு கிடைக்கும் எண்ணெயை கோல்டு ப்ரெஸ்டு ஆயில்னு சொல்லுவோம். செக்கில் அரைக்கப்படுறதுனால இதனுடைய வெப்பநிலை 50 டிகிரிக்கு மேலே இருக்காது. இதனால் நமக்கு அந்த எண்ணெயில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் முழுமையாக கிடைக்காது. அதாவது இயற்கையாகவே வைட்டமின்கள், ஒமேகா 3, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதெல்லாம் நம்மளுக்கு இயற்கையாகவே கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த எண்ணெயில் உள்ள மணமும் சுவையும் அதிகமாகவே இருக்குது. இதனால தான் செக்கில் ஆட்டின எண்ணெய் உடலுக்கு நல்லதுன்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. ஆனால் இந்த எண்ணெய் கொஞ்சம் காஸ்ட்லி. ஏன்னா செக்கில் ஆட்டும்போது நமக்கு எண்ணெய்கள் கம்மியாக தான் கிடைக்கும். இதில் வேஸ்டேஜ் அதிகமாக போகும். அதனாலவே இந்த எண்ணெய் அதிக விலை தான் விற்கும். இதுவே மெஷின் மூலியமாக அரைக்கப்பட்டு கிடைக்கக்கூடிய எண்ணெய் தான் ரீஃபைனட் ஆயில். இதை எக்ஸ்பெல்லர் ப்ரெஸ்டு ஆயில்னு சொல்லுவோம். இதில் 80 முதல் 90% எண்ணெய் நம்மளுக்கு கிடைச்சிரும். ஆனால் இதனுடைய வெப்பநிலை 100 டிகிரியை தாண்டும். இதனால் அதில் இருக்கக்கூடிய இயற்கையான தன்மை மாறிடும். விதைகளில் உள்ள எண்ணெயை நல்லா பிரித்து எடுக்கிறதுக்கு எக்ஸேங்கிற ஒரு கெமிக்கல் யூஸ் பண்ணுறாங்க. இது 100% எண்ணெயை பிரித்து எடுத்துரும். அடுத்து இந்த எக்ஸேனை பிரித்து எடுக்கிறதுக்கான ப்ராசஸ் நடக்கும். நிறைய கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணி இந்த எண்ணெயை சுத்திகரிக்கப்படுறாங்க. கடைசியாக நம்மளுக்கு எந்த ஒரு மணமும் சுவையும் இல்லாமல் ஒரு எண்ணெய் கிடைக்குது. இந்த எண்ணெய் சுத்தமாகவும் நல்லா தண்ணி போலவும் இருக்கும். அதுதான் ரீஃபைனட் ஆயில். சில வருடங்களாக நம்ம பயன்படுத்தக்கூடிய சூரியகாந்தி எண்ணெய், ரைஸ் பிரான் ஆயில் இதெல்லாமே எக்ஸைன் பயன்படுத்தி எடுக்கப்படக்கூடிய ரீஃபைனட் ஆயில். இப்போது இவ்வளோ தூரம் நம்ம பேசியிருக்கோம். இதில் செக்கு எண்ணெய் தான் நல்லதான்னு பார்த்தா சந்தேகமே இல்லை, செக்கு எண்ணெய் தான் நல்லது. இதுதான் அறிவியல் பூர்வமாகவும் இது ரொம்ப சிறந்த எண்ணெய்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு. நம்ம சமைக்கக்கூடிய உணவுக்கு ஏற்றாற் போல் எண்ணெயை வகைப்படுத்திக்கலாம். எல்லா வகை எண்ணெயிலையும் நல்ல கொழுப்புகள் உள்ளது. இது உடம்புக்கு அவசியமானது. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சீதோஷண நிலைக்கு ஏற்றாற் போல் நல்லெண்ணெய் சிறந்ததாக இருக்குது. நம்ம எவ்வளோ எண்ணெயை பயன்படுத்துகிறோங்கிறது இதில் ரொம்ப முக்கியம். இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருவருக்கு இதய நோய், கொழுப்பு பிரச்சனை, உயர் ரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்குது. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எண்ணெயோடைய அளவும் மாறுபடும். நல்லெண்ணெயை தவிர்த்து ஆலிவ் ஆயில் கூட சிறிதளவு யூஸ் பண்ணலாம். பொரிக்கிறதுக்கு ரைஸ் பிரான் ஆயில், வறுக்கிறதுக்கு கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெயும் பாம் ஆயிலையும் கம்மியாக யூஸ் பண்ணுறது நல்லது. அதனால் நம்ம ஒரு எண்ணெயை மட்டும் யூஸ் பண்ணாமல் எல்லா எண்ணெயும் கலந்து குறிப்பிட்ட அளவு யூஸ் பண்ணுறதே சிறந்தது. எண்ணெயே சேர்க்காம சமைக்கிறது ஆரோக்கியமானது இல்லை. ஏன்னா பல ஊட்டச்சத்துக்கள் குறைபாடுகள் வரும். எண்ணெயை சேர்க்கிறது சிறந்தது. ஆனால் எல்லா எண்ணெயும் கலந்து சம அளவில் கம்மியாக சேர்க்கிறது இன்னும் சிறந்தது. இந்த பதிவுடைய முடிவில் எந்த எண்ணெய் உடலுக்கு நல்லதுன்னு பார்த்தோம்னா நம்ம தென்னிந்தியாவில் அதிகம் பயன்படுத்தக்கூடிய நல்லெண்ணெய் தான்.
ஏன்னா இந்த எண்ணெயில் பாலி அன்சாச்சுரேட்டட் கொழுப்புகள் அதிகமாக இருக்குது. இது அதிகமாக எடுத்துக்க கூடாதுன்னு இருந்தாலும் இதில் அந்த அளவுக்கு எந்த ஒரு பெரிய ஆபத்தும் இல்லை. இதோடைய பேருக்கேற்ற மாதிரி நல்லெண்ணெய் உண்மையாகவே நல்ல எண்ணெய் தான். இது கூட நம்ம கடலெண்ணெய், ரைஸ் பிராண்ட் இதெல்லாமே கூட யூஸ் பண்ணுறது சிறந்தது தான். பாம் ஆயிலையும் முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணிக்கலாம். ஆனால் யூஸ் பண்ணவே கூடாதுங்கிறது கிடையாது. இதில் ரொம்ப முக்கியம், நிறைய பேர் ஒரே எண்ணெயை சூடுபடுத்தி திரும்ப சூடுபடுத்தி யூஸ் பண்ணுவாங்க. இதனால் கொழுப்புகள் வந்து அதிகமாகும். இதனால் ஏற்படக்கூடியது இதய நோயும் புற்றுநோயும் தான். முடிந்த அளவுக்கு எண்ணெய்களை அளவோடு பயன்படுத்துகிறதே சிறந்தது. ஏன்னா எண்ணெய்கள் அதிகமாக பயன்படுத்தினோன்னா கலோரிகள் அதிகமாகும், உடல் எடையும் கூடும், பல்வேறு பிரச்சனைகளும் உண்டாகும். அதனால் எந்த எண்ணெயாக இருந்தாலும் அளவோடு எடுக்கிறதே சிறந்தது. இந்த வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கட்டாயம் இது எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க.